அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். உய் தர அமுதம் உதவி என் உள்ளத்தே செய் தவம் பலித்த திருவளர் மதியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நான் மேன்மையடைய அமுதத்தை எனக்கு அளித்து என் உள்ளத்தே நான் செய்த தவம் பலிக்க தெய்வ நிலை வளருகின்ற மதியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உய் தர அமுதம் உதவி என் உள்ளத்தே செய் தவம் பலித்த திருவளர் மதியே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ஆயிரத்தி ஐநூற்றி பதினாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மதி மது திங்கள் சோமம் கல் தேன் என்னும் சத்தொளி கொண்டு விளங்கும் நிலவாகும். சந்திரிகை என்ற ஒளியுடைய சந்திரனும் இந்த வான்மதி ஒளிக்கு மது சத்து தன்மையும் ஆற்றலும் அறிவு விளக்கமும் ஓரளவு இருப்பது உண்மையே. நினைப்பு மறைப்புள்ள மன அறிவு வளர்வதும் தேய்வதும் கலையுடைய வான்மதிக்கு ஒப்பாகும். இம்மதி ஒளியாலும் ஆற்றலாலும் உலக உயிர்களும் பொருள்களும் அறிவு அனுபவமும் சத்து தன்மையும் ஏற்படுகின்றனவாம். இப்புற திங்களும் இதன் தோற்ற ஆற்றல்களையும் வினை பயன்களையும் பெரிதென மதித்து துதித்து கொண்டு மது போதையில் மயங்கி கிடந்துவிடக்கூடாது. இது சுட்ட வந்த அகம் வளர் அருள்மதியே கண்டும் கொண்டும் அருள் பேரின்பம் உற வேண்டுவதே ஆண்டவர் ஆணையாம்.
அருட்பெரும் ஜோதிபதியை நம் அருள் நிறைமதியாக அறியப்படுகின்றது. இதுவே நமக்கு உயர்தர அமுதம் அருளுவதாம். இது உளவானில் எப்போதும் நிறைமதி நிறை முழுமதியாக ஒளி செய்து கொண்டு இருப்பது. எது எது எப்போது தேவையோ அது அதை அப்போது வழங்குவித்து வாழ்விக்கின்றதா. இது திருவளர் மதியாகும். பல வாகிய பிறவியின் ஆழ்கூழல் நல்வினை பயனால் இந்த நிறைமதி நம்முன் இன்று காண்கிறோம். ஒவ்வொரு பிறப்பும் அந்த அருள்தான் வா வழங்கி வாழ வைத்து அந்த வாழ்வை தவமாய் ஆக விளங்கி அதன் பயனாக விளைந்துள்ளது இன்றைய அனுபவ நிலை. வள்ளல் அனுபவம் இதுவாக உள்ளது. இந்த திருவளர்மதியே திருமதியாகியும் அருள் ஒளி திருவாகியும் வெளிப்பட்டு கலந்து கொண்டு அருள் பேரின்ப வாழ்வை நல்கியுள்ளதாம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இவ்வருள் ஒளி திருவை இவருக்கு இரண்டரை நாழிகையில் மனம் புரிய வைத்துள்ளார். இதனை விளக்க அகச்சான்றான அருட்பாவை அன்றி ஆய்ந்தால் உண்மை விளங்கும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல் பாருங்க, நமக்கு நல்ல செய்தியை சொல்லுகிறது. அது உன்னதமான இறைவனை அடைவதற்கான வழிகளையும் முயற்சியும் நமக்கு சொல்லுது. நான் மேன்மையுடைய அமுதத்தை எனக்கு அளித்து என் உள்ளத்தே நான் செய்த தவம் பலிக்க தெய்வ நிலை வளர்கின்ற வளர்க்குகின்ற மதியே உய் தர அமுதம் உதவி என் உள்ளத்தே செய்த செய் தவம் பலித்த திருவளர் மதியே என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். ஆகவே உண்மையை நாம் உணரணும். அப்போ அந்த உண்மையை உணர்ந்தால்தான் நல்லதை செய்ய முடியும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதற்கான நடைமுறையிலே உட்கார்ந்து செய்யக்கூடிய அந்த தவத்தை நாம் மேற்கொள்ளுகிற போதுதான் நமக்கு ஏக இறைவன் உன்ன உன்னதமான அந்த உயர்நிலையை தர்றார். அதை தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் மதி மது திங்கள், அந்த மதின்றன நம்ம நிலவு சொல்கிறோம். அந்த நிலவு தான் திங்கள் சோமம் கல் தேன் எனும் சத்துளி கொண்டு விளங்கும் நிலவாகும். அதற்கு சந்திரிகை என்றும் ஒளியுடைய சந்திரனும் என்றும் வான்மொழி வான்மதி என்றும் மதுத்தன்மையும் ஆற்றலும் அறிவு விளக்கம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றார் வள்ளல் பெருமானுடைய கருத்தை ஊன்று ஆழ்ந்த சாமி சரவணானந்தா அவர்கள். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம நமக்கு எது எப்போது தேவையோ அதை அப்போது வழங்குவித்து வாழ வைக்கின்றதாம் இந்த திருவளர்மதியாகும். அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாம் வணங்க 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 நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆழ் குழாங்கள் குழால் பிறவியில் பலதும் நல்வினை பயனால் இன்று இந்த அகவல் வரியை அடியேன் படிக்கிறேன். நான் மட்டுமல்ல, இந்த பிறவிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எல்லாரும் சன்மார்க்கத்தை பற்றியும் வள்ளல் பெருமானை பற்றியும் பேசுவது என்பது, உணர்வது என்பது ஒரு அரிதான நிகழ்வு. நான் எங்கேயோ போயிருந்தேன், எங்கேயோ வளர்ந்தேன், என்னமோ பண்ணேன். இன்னைக்கு வள்ளல் பெருமானுடைய அகவல் வரியை படிக்கிற அந்த பேர் எனக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளில் இதை நான் பதிவு பண்ணுறேன். அப்போ இத்தனை நாட்களாக என்னோடு இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருப்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் என்று சொன்னால் அது மிகையாகாது, அவரால் மட்டுமே சாத்தியப்படும். எல்லாரும் பேச முடியாது அகவலை பற்றி. என்னை அடியனை பேச வைத்திருக்கிறார் என்றால் அது வள்ளல் பெருமானுடைய ஆனந்த கருணையும் அவருடைய ஜெய் தயவும் ஜீவகாருண்யத்தை தொடர்ந்து செய்வதனால், அதற்கு என்னால் முடிந்த பங்களிப்பை அளித்ததனால் இறைவன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று நான் எண்ண தோன்றுகிறது. ஆகவே மேன்மையான அமுதத்தை எனக்கு அளித்து என் உள்ளத்தே நான் செய்த தவம் படிக்க தெய்வ நிலை வளருகின்ற மதியே என்று வள்ளல் பெருமானுடைய இந்த அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து நல்ல ஒரு கருத்தாக, அது எனக்கே சொல்லப்பட்டதாக இந்த அகவலுடைய விளக்கம் எல்லாம் உணர்றேன். எனக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் எதை நினைக்கணுமோ அதை அடைய முடியும். அதற்கு நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையான எண்ணங்கள், பதிவில்லாத எண்ணங்கள், எந்தவித பொறாமை இல்லாத எண்ணங்கள், அது சுத்த தேகத்தை கொண்டு நோக்கி செல்லக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நமக்குள்ளே வர வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலே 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 ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.